O panneerselvam மன்னிப்பு கேட்டால் மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்வீர்களா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு edappadipalanisamy அதிரடியாக பதில் தெரிவித்துள்ளார்.
சார், பெருந்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு edappadipalanisamy, o panneerselvam தன்னுடைய தவறுகளை உணர்ந்து ஏதாச்சும் மன்னிப்பு கேட்கிற பட்சத்தில் அவரை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இது நான் 2 கோடி தொண்டர்கள் நான் ஒரு தொண்டை.
உங்க கூடயே இருந்தாரு பாவம் பழகினாரு.
2 கோடி தொண்டர்கள் நான் ஒரு தொண்டைங்க. 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு edappadipalanisamy எடுத்த முடிவு அல்ல. நல்லா புரிஞ்சுக்க, ஊடகத்திலே பத்திரிகை சொல்றேன். தனிப்பட்ட முறையில் வேண்டுமென்றே திட்டமிட்டு சில கற்பனையான செய்திகள் எடுத்தது தவறு. ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படி தான் நான் செயல்படுறேன்.
சார், தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் உங்களுடைய ஒவ்வொரு படத்தை காட்டி காட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டையும் போய் மூணாவது வாங்கலையே. வி மாதிரி வெளியில பெரிய வீரவசனம் பேசுறார். நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார். அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோச்சுக்காரன்னு வெள்ளை கூட பிடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் ஓடோடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.